வணக்கம். இது Ennangalin Kural நிகழ்ச்சிக்காக நான் உங்கள் வெங்கடேசன். நாம் மார்கழியும் ஆண்டாளும் என்ற தலைப்பில் திருப்பாவையை பார்த்து வருகின்றோம். இன்று இருபத்தி ஒன்பதாவது நாள். மார்கழி இருபத்தி ஒன்பதாம் நாளுக்கான பாசுரமானது, சிற்றஞ்சிறுகாலே வந்துன்னை சேவித்து உன் பொற்றாமரையடியே போற்றும் பொருள் கேளாய். சிற்றஞ்சிறுகாலே வந்துன்னை சேவித்து உன் பொற்றாமரையடியே போற்றும் பொருள் கேளாய். பெற்றம் மேய்த்துண்ணும் குலத்தில் பிறந்து நீ குற்ற வேலைங்களை கொள்ளாமற் போகாது. பெற்றம் மேய்த்துண்ணும் குலத்தில் பிறந்து நீ குற்றவேல் எங்களை கொள்ளாமற் போகாது. இற்றை பறை கொள்வன் அன்று கான் கோவிந்தா, எற்றைக்கும் ஏழேழ் பிறவிக்கும் உந்தனோடுற்றோமே யாவோம். உனக்கே நாம் ஆட்செய்வோம், மற்றை நம் காமங்கள் மாற்றேலோர் எம்பாவாய். உற்றோமே யாவோம் உனக்கே நாம் ஆட்செய்வோம், மற்றை நாம் காமங்கள் மாற்றேலோர் எம்பாவாய். சிற்றஞ்சிறுகாலே வந்துன்னை சேவித்து, சிற்றஞ்சிறுகாலேனா விடியற்காலை, அந்த நாளோட துவக்கம் சிறுகாலே வந்து உன்னை நாங்கள் வணங்கினோம். உன் தாமரை போன்ற திருவடிகளை போற்றி வணங்கியதின் நோக்கத்தை நீ கேட்பாயாக. பொற்றாமரையடியே போற்றும் பொருள் கேளாய். பெற்றம் மேய்த்துண்ணும் குலத்தில் பிறந்து நீ, நான் ஏன் நாங்கள் உன்னை அப்படி வணங்குறோம் தெரியுமா? பெருமை பெற்ற நீ மாடு மேய்த்து அதனால் வரும் சொற்ப வருமானத்தால் உண்டு வாழும் உயர்ந்த தாழ்ந்த என்றில்லாமல் இடைப்பட்ட இடையர் குலமாகிய யாதவர் குலத்தில் பிறந்தாய் நீ. நீயோ எல்லையற்றவன், எங்கும் வியாபித்துள்ளவன். அத்தகைய மிகப்பெரிய பேராற்றலை கொன்ற நீ எங்களுடன் வந்து இங்கே பிறந்தது பிறந்திருக்கிறாய். எங்கள் குலத்தில் பிறந்ததால் அதனால் வரும் குற்றத்துக்கு நாங்கள் ஆளாகாமல் விட்டுவிடாது. அது எங்கள் மனசாட்சியையே எங்களை கொல்லவும் அத்தகைய தன்மை கொண்டது.
ஏனென்றால் நீ எங்கும் வியாபித்துள்ளவன். உன்னை போயிட்டு இந்த ஒரு சின்ன குளத்தில் கொண்டாந்து நாங்கள் நீ பிறந்ததுனால உன்னை நாங்கள் சின்ன சின்ன வேலைகள்லாம் வாங்கியிருக்கிறோம். அதனால் வரக்கூடிய அந்த பாபங்கள்லாம் வந்து எங்களை விட்டுடாது, அது எங்களை கொல்லும். இற்றை பறை கொள்வதால் இன்னைக்கு உங்ககிட்ட அந்த பறை வாங்கிறதுக்காக மட்டும் நாங்கள் உன்னை வணங்கலை. உன்னை வணங்குவதின் நோக்கமே எப்போதும் எற்றைக்கும் ஏழேழு பிறவிக்கும், என்னைக்குமே பிறவின்னு ஒன்று இருந்தால் அது எல்லா பிறவிலையும் ஏழேழு பிறவிக்கும் எத்தனை பிறவியானாலும் அதில் உன்னோடு உறவாகவே வாழவே நாங்கள் ஆசை கொள்கிறோம். உனக்கான சேவை செய்வதிலே நாங்கள் பெருமிதம் கொள்கிறோம். அதுதான் எங்களுக்கு பெருமையாக வேணுமே ஒழிய மற்றபடியாக எங்களுக்கு வேற மற்ற நம் காமங்கள் மாற்றியலோர் எம்பாவாய், வேற எந்த விதமான ஆசைகளும் எங்ககிட்ட கிடையாது. பிறவின்னு ஒன்று இருந்தால் அது உன்னோட பிறந்து உன்னோட வாழணும், அவ்வளோதான். இதை தவிர நாங்கள் வேற எதையும் யோசிக்கிறதில்ல, சிந்திக்கிறதில்ல, வேறு ஆசைகளே கிடையாது அப்படின்னு இந்த பாசுரம் சொல்லுது. வேறு எந்த ஒரு ஆசையும் எங்களிடம் இல்லை. அப்படி இருக்குமானால் ஒருவேளை அதையும் மாற்றிடு. அந்த உன்னை தவிர வேறு சிந்தனை எதுவாக இருந்தாலும் அந்த சிந்தனையை எங்களுக்கு கொடுக்காத. உன்னோடு இருக்கிற சிந்தனை மட்டும் இருந்தால் போதும். உன்னோடு ஒன்றிணைந்து இருக்கும் அந்த ஒத்த சிந்தனையே போதுமானது என ஒரு காதலன் காதலி மீதான ஒரு தாபத்துடன் இந்த பாசுரமானது அமைந்திருக்கின்றது. மீண்டும் நாம் பாசுரத்தில் சிற்றஞ்சிறுகாலே வந்துன்னை சேவித்து உன் பொற்றாமரையடியே போற்றும் பொருள் கேளாய், பெற்றம் மெய்த்துண்ணும் குளத்தில் பிறந்து நீ குற்ற வேலைங்களை கொள்ளாமற் போகாது, இற்றை பறை கொள்வான் அன்றுகான் கோவிந்தா, எற்றைக்கும் ஏழேழ் பிறவிக்கும் முந்தனோடுற்றோமே, யாவோம் உனக்கே நாம் ஆட்செய்வோம், மற்றை நம் காமங்கள் மாற்றிலோர் எம்பாவாய். இந்த பாசுரமானது ஆரம்பத்தில் கிருஷ்ணனை எழுப்புவதாக வந்து அவனின் பெருமைகளையெல்லாம் சொல்லிக்கொண்டே வந்து இறுதியாக உன்னோடு வாழ்தலே நோக்கம் என்ற தன்மையோடு வந்து நிற்கின்றது. நாளை முப்பதாவது பாசுரமாக என்ன சொல்கிறது என்பதை நாளை காணும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வெங்கடேசன். ஆண்டாள் திருவடிகளே சரணம், திருவடிகளே சரணம்.